அப்படி.
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன கையோட வருது?
ஹலோ,
இதுக்கு பேர் தான் கை மைக்கோ? ஆ ஆ கை மைக்குனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கை வைக்க உனக்கு பிடிக்கும்ல?
அப்படியே நிக்கிறதுனா உனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும் வணக்கம் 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 வணக்கம். மைச்செட்டுக்காரனே வணக்கண்ணே. அப்புறம் பக்கம் எல்லாம் எல்லாருக்குமே வணக்கம்.
வணக்கம்.
ஆ நல்லா ஈர்த்துக்கங்க. சரி அண்ணே, மணியண்ணே வணக்கண்ணே. ம் தம்பி பத்தியா ஊரை பத்தியா எவ்வளவு லைட்டு கலர் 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 கலரா?
சொல்லுங்க. ஆமா, ஆ நல்லா பெண்ணு.
ஆ உன்னை மாதிரியே மின்னுதா?
ஆமா, ஆ என்னது?
எனக்கு மாதிரியே மின்னுதுல? அங்க மாதிரிதான் எனக்கு மின்னுது. எல்லாமே கடவுள், எல்லாமே சாமியா மின்னுது.
ஆ கண்டிப்பா.
எங்க திரும்பினாலும் கடவுளா தெரியுது.
ஆமா.
நல்லா இருக்கு ஊருனா இதுதான் ஊரு.
ஆ
ஆ நல்ல சாப்பாடு, நல்ல பரிமாறுற ஆளுகளும் நல்லவங்க.
ஆ கண்டிப்பா.
பெண்கள் இல்லை, ஆனா பாத்தியா பெண்கள் மாதிரி அது வேணுமா இது வேணுமா சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி பரவாயில்ல.
ம்
அதனால நம்ம அவங்களுக்கு நம்ம நன்றி கடன் செய்யணும் இல்ல?
ஆமா.
அதனால நம்ம வந்த வேலையை பாப்போமா?
ஆ ஆமா.
பாத்திரலாமா? அத்தாடி என்ன உடம்பு இது, ஐம்பொன்னா செஞ்ச உடம்பு.
தாடி என்ன உடம்பு,
ஆத்தாடி என்ன உடம்பு இது, ஐம்பொன்னா செஞ்ச உடம்பு. அடையாள சின்ன தழும்பு இது, அங்கங்க பூத்த நரம்பு.
ஏ பூவாடே காலாடி,
பொன்னுங்கள் தோளாக
பூவாடே காலாடி,
பொன்னுங்கள் தோளாக ஆத்தாடி என்ன உடம்பு.
அது எங்க பச்சை
சத்திரம் கண்ணே உன் கண்ணே என் கண்ணே முத்தச்சாரம் முத்தச்சாரம் கொட்டி வச்ச கண்ணே இல்லே சொல்லு சொல்லு கோளாறு தங்கம் எல்லாம் கண்ணத்தில் ஒட்டிக்கிட்டா அல்லாத மத்தவனே எமரத்தில் கொட்டி போட்டா
அப்படி இப்போது போவாடி,
எப்போது மேலாட
அடி இப்போது போவாடி, எப்போது மேலாடி, அத்தாடி என்ன உடம்பு.
தூக்கிக்கிட்டு
தோடு மேல தூக்கிக்கிட்டு கையோளமோ சுத்த நீ சுத்த பூ சுத்த.
அப்படி
பொண்ணு நான் பார்க்கையில கிறங்குது, கிட்டே நீ வந்தாலே கிறங்குது குறுங்குது. கையோடு தூரம் பார்த்தவளே சக்கரையாக தின்றவளே பத்து தீர்த்த வந்தவளே சுந்தரியே.
அப்படி போடுமா. ஏ மன்மத ரசா மன்மத ரசா கண்ணி மனசு கிள்ளாதீங்க. ஆளானாலும் அடி இவன் அழுத்தமானே அடி. உச்சி மண்டையில குறுங்குது.
என்னப்பா இதுக்கு மேல போயிட்டு இருந்தோம்னா கொண்டு போய் நமக்கு ரெண்டு ஏத்தணும் குளுக்கோஸ். ஆமா, மூச்சு வாங்க. ஆமா, எப்ப டைட் இல்ல, டேப் போட்டிருக்கலாம் இல்ல. ம் வெட்டிக்காரே, இப்படியே போயிட்டு இருந்தோம்னா வச்சுக்கே பின்னாடி எல்லாம் புடிங்கிரும். அப்புறம் நீயே வந்து மாட்டி விடுவ. நீ மாட்டினேன்னா அதுக்கு ஏதாவது பேர் வச்சுக்கீங்கல்ல. ஆமா, ஏய் எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, புருஷங்க சொன்னா சொல்லக்கூடாது. லைவ் ஓடிட்டு இருக்குல்ல, புருஷன் சொன்னா எனக்கு எவன் மாப்பிள்ளை தருவது? ஆமா,
வாய்க்கு மேல வைனே.
மைக்க மைக்க ஆல்ரவுண்டுக்காரே, ஏப்பா எது பேச மாட்டியா?
ஆ
இவனோட சேர்ந்து கத்துக்க, பேசி கத்துக்க. ஆ நல்லா கல கல கலன்னு கத்துக்க. மிருதங்கார் மாதிரி நல்லா பேசு, பாடு. மிருதங்கார் பாடி நீ பார்த்தது இல்லையே, அவர் பாடி நாங்களே பார்த்தது இல்லை.
ஏமா உனைய பாடையில பார்க்கணுமா?
என்னை பாடையில பார்க்கணுமா? உன்னை எங்க பார்க்கணும் தெரியுமா? நான் அப்படி சொல்ல மாட்டேன், நீ நல்லா இருக்கணும், அதனால நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அதனால பெட்டிக்காரே ஒரு லெவலா போடலாமா?
ஆ
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனே,
மோகினி
கை தீண்டாத மாங்கனே, வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மாமனே வரியா, என்ன தொட்டு கட்டி போடும் தட்டி கட்டி போடும்,
ஏவரியாவா புள்ளவரியா
வரியா மாமனே வரியா, நான் சூடான
மோகினி கை தீண்டாத மாங்கனி. அப்படி சூப்பர் சார்.
கோடி பயிர் கொய்யா தோப்புல சோடி பழகிட்டான எமையில,
ஓடிதான்
கொய்யா தோப்புல சோடி பழகிட்டான எமையில, பேரு கண்டாலும் வர மாட்டேன், பின்னே கேட்டாலும் தர மாட்டேன்,
குத்து மனுஷனாங்க
பணம் காசுக்கு எனக்கு முடியாது போங்க,
குத்து மனுஷனாங்க
பணம் காசுக்கு எனக்கு முடியாது போங்க, நான் சூடான
நான் சூடாத மோகினி மாங்கனி.
கை தீண்டாத சூடான கை தீண்டாத.
மோகினி மாங்கனி.
மாங்கனி.
இருக்கு.
மனச
அப்படி
நகர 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 நகர
என் தங்கச்சி அதுக்கு போயிட்டு
என்னமாச்சு?
அது வந்துருச்சா வெளியில லைசன்ஸ்.
எதுமா? ஆ
நானா போட்டதுனால நல்லாவா இருக்கு, ஒரு மாதிரியா இல்ல?
சரி. ஆ
அதனால மறுபடியும் நானாவே தான் போட போறேன்.
என்ன சொல்ற?
ஆமா, நானாவே போட்டு அதுக்கப்புறம் நம்மளாம் சேர்ந்து ஒரு ஆட்டம் போடுவோம்.
ஆ போட்டு சேர்ந்து ஆ
ஆஹ் அதுக்கப்புறம் பப்பனை கூப்பிடலாமா? கடலை கொள்ளே ஓரத்திலே, கடலை கொள்ள ஓரத்திலே ரெண்டு காண பூரா, ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க அந்த காண பூரா கலைஞ்சோடனே இன்னைக்கு கலங்குதையா என் மனசு அந்த கடலை கொள்ள ஓரத்திலே.
காணக்கூட ரெண்டு
சின்ன சின்ன சீசாவிலே, சின்ன சின்ன சீசாவிலே நான் சேர்த்து வச்சேன் இன்னைக்கு நான் போட்டு அது சேர்ந்து சொன்னா சேரலையோ இந்த சின்ன மகனத்தை சின்ன சின்ன
சேர்த்து வச்சு போட்டு
நம்மளாம் சேர்ந்து கலகலன்னு போட்டலாமா?
ஆ போட்டலாமா?
உன்னை அழகா வர்ணிக்கிறேன்.
அப்படியே ஆ
அழகா வர்ணிச்சிடலாமா? சந்திரரே சூரியரே சாமியே என் துணையே, இந்திரனுக்கு இளையவனே என்ன சொல்லி கூப்பிடட்டும், வந்தாவர் ராண்டி மதுரை தாண்டி போன போராண்டி புதுக்கோட்டை போயிடாண்டி
புதுக்கோட்டை போயிடாண்டி.
மிருதங்காரே ரெடியா? உன்னையும் அழகா வர்ணிக்கிறேன். ஆமா, வேப்பில புருவக்காரா வெட்டருவா மீசக்காரா, ஆளோடு போகையில யார விட்டு கூப்பிடட்டு, வந்தாவர் ராண்டி
அடி போன போராண்டி புதுக்கோட்டை போயிடாண்டி.
வந்தாவர் ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி
அடி புதுக்கோட்டை போயிடாண்டி.
ஆல்ரவுண்டுக்கார தம்பி, உனக்காக பறக்கிற மாதிரி அப்படியே ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி. பட்டாம்பூச்செடி ஏன் பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நான் கொட்டாங்கூச்செடி, பல பலனே இருக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்தேன் இல்லை மாமே முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, உன்கிட்ட உன்னை சொல்லணும், நம்ம செல்லவுமா கொடுக்கணும், ஏதோ நினைக்கிறேன் ஏதோ மறைக்கிறேன், ஏதோ நினைக்கிறேன் அது ஏதோ மறைக்கிறேன், பேசினதான் சொல்லே மொழி வரவில்லை, மௌனமாக இருந்தால் மொழி வரவில்லை, அடடா அடடா காதில் அழகிய சொல்லே, உன்கிட்ட உன்னை சொல்லணும்.
அடி பட்டா பூச்செடி பட்டா பூச்செடி.
அந்த பையனையும் சேர்த்து கெடுத்து போடக்கூடாது, பாவம் கல்யாணம் ஆகாத சின்ன பையன். உங்க எல்லாரும் கல்யாணம் ஆயிடுச்சு. மிருதங்க வாசிக்கிறவருக்கு மூணு பிள்ளைங்க.
பரமேஸ்வரி டி கலைக்குழு சபாபதி அவர்கள், பாசமலர் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்.
பாசமலா
அளித்த நண்பருக்கு ரொம்ப நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
பாசமலர் பாட்டு பாடணும்.
பாசமலரா பாடியா?
ஆமா,
நீ இருக்கே இல்ல,
நான் தான் அப்படியே விட்டேன், நீ பாடு.
ஏஎம் சண்முகவேல் அதே முன்னே விட்டாச்சு.
பாடுவார் எங்க அண்ணன் வருவார், வேடன் அவர் பாடுவார். அப்புறம் தாளக்காரே பாத்தீங்களா?
பாடுங்க பாடுங்க.
சரி இரு மச்சான், நான் பாட மாட்டேன். எங்க அண்ணன் வந்து பாடுவாரு, நான் டான்ஸ் பண்ணுவேன். அதுக்கு ஆ ஆ தாராளமா படுத்து தூங்கு, காலையில எந்திரிச்சு கேட்டுக்குவேன். ஆமா வரட்டா? கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒண்ணா, கொலுசு ரெண்டா, கொலுசு மூணா வாங்க சொன்னேன். சிங்சா சிங்சா சிங். என்ன போடியா?
ஏய், செஞ்சா உன்னை போட்டு செஞ்சான்றீங்க, அதான் வாத்தியம்ல.
சரி நான் போடல, நான் சொல்லல, நீ போடு. ஆ ஆ செஞ்சு இறக்கி விடுறேன். கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒண்ணாங்க, கொலுசு ரெண்டா, கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன். அவர் எதுவுமே பண்ண மாட்டாரு. அவரை நாமெல்லாம் ஏதாவது பண்ணாதான். மைச்செட்டுக்காரே உங்கள்கிட்ட வர்றேன், என்னமோ பண்ணுமோ அப்படிங்கிறியா? வயசு பொண்ணுதான் இளவால கண்ணுதான், உரசி என்ன சரசம் பண்ணது மாமா சின்ன மாமா, குருவி கொஞ்சுதான் கஞ்சிதான், உரசி என்ன சரசம் பண்ணது மாமா மாமா, உனக்காகத்தான் காத்திருக்கேனே, சோடியா அமர்ந்திருக்கேனே. வயசு பொண்ணுதான் இளவால கண்ணுதான், உரசி என்ன சரசம் பண்ணது மாமா. அப்புறம் பெட்டிக்காரே எல்லாத்தையும் போயாச்சா?
சொல்லுமா. சரி.
யாரும் பாக்கி இருக்காங்களா? யாருமே இல்ல. உனக்கு தெரிஞ்ச மாதிரி யாரும் இல்லையா? இல்ல. அதனால அவரை கூப்பிடலாமா? அது அது யூடியூப்காரா? ஐயோ சாமி, காலையில டிவோர்ஸ் ஆயிருன்றியா? அப்புறம் பழனி சாந்தி பிள்ளை நல்லா வரும்னு வச்சு விட்டுரும் அடுத்த நாடகத்துல. சரி ஓகே, அவரை கூப்பிடலாமா?